ஜல்லிகட்டு போராட்ட குழு விடுதலை. அலங்காநல்லூரில் ஜல்லிகட்டுகாளைக்கு மாலையணிவித்து மரியாதை செய்து சிறப்பு வழிபாடு நடத்தி உற்சாகம். தமிழகத்தில் ஜல்லிகட்டு போட்டிகள் தடை செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழகம் முழுவதும் பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மதுரையில் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு அலங்காநல்லூரிலும் பொதுமக்கள் ஜல்லிகட்டு குழுவினர், மாணவர்கள், தனியார் அமைப்பினர் என பலரும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக முழுவதும் போராட்டம் தீவிரமடைந்த நிலையில் ஜல்லிக்கட்டு போட்டிக்கு மத்திய அரசு அனுமதி வழங்கியது. அப்போது ஜல்லிகட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட அறுபத்து நான்கு பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். பின்னர் வழக்கு சி. பி. சி. ஐ. டிக்கு மாற்றப்பட்டது. இந்த வழக்கு கடந்த ஒன்பது ஆண்டுகளாக மதுரை ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கின் தீர்ப்பு இன்று காலை வழங்கப்பட்டது. இதில் ஐம்பத்தேழு பேரை விடுதலை செய்து நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இதனையடுத்து ஜல்லிகட்டு போராட்ட வழக்கிலிருந்து விடுதலையான மகிழ்ச்சியில் போராட்ட குழுவினர் அலங்காநல்லூருக்கு வருகை தந்தனர். பின்னர் அங்குள்ள முனியாண்டி கோவிலிக்கு வருகை புரிந்த குழுவினர் ஜல்லிகட்டு காளைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி கோவிலில் சாமி தரிசனம் செய்தனர். பின்னர் ஜல்லிகட்டு நடைபெறும் வாடிவாசல் முன் நின்று ஜல்லிகட்டு போராட்டத்திற்கு ஒத்துழைப்பு தந்த பொதுமக்களுக்கு நன்றி என்ற கோஷம் எழுப்பி வழக்கில் விடுதலை வழங்கியதை கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அப்படியே இருங்க. பின்னாடி வாண்ணே, பின்னாடி வாண்ணே, பின்னாடி வாண்ணே, பின்னாடி வாண்ணே.
பாதுகாப்போம். ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்த போராளிகளுக்கும் தமிழ்நாடு முழுவதும் போராடிய போராளிகளுக்கு பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். போராடுவோம், போராடுவோம். ஜல்லிக்கட்டை பாரம்பரிய முறைப்படி நடத்துவதற்கு போராடுவோம். போராடுவோம், போராடுவோம். நாட்டு மாடுகளை.
சரி, நீங்களும் பாருங்க.
வென்றெழுந்தோம், வென்றெழுந்தோம், தமிழர் உரிமை வென்றெழுந்தோம், வென்றெழுந்தோம், வென்றெழுந்தோம்.
தமிழர் உரிமை வென்றெழுந்தோம். நன்றி கூறுறோம், நன்றி கூறுறோம். அலங்காநல்லூர் மக்களுக்கு நன்றி கூறுறோம். நன்றி கூறுறோம், நன்றி கூறுறோம். அலங்காநல்லூர் மக்களுக்கு நன்றி கூறுறோம். மறக்காதீர், மறக்காதீர். இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை மறக்காதீர். மறக்காதீர், மறக்காதீர். ஈழ போராட்டத்தை மறக்காதீர். மறக்காதீர், மறக்காதீர். ஜல்லிக்கட்டு போராட்டத்தை மறக்காதீர். ஒன்று.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.